Welcome to SJK Wrestling Tamil. So நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு தயாரா? ஃபர்ஸ்ட் நியூஸை யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த WWE எல்லாம் எனக்கு வாய்ப்பே தரலப்பா, ஏன்னா இங்கே இருக்கே பிடிக்கல, நான் உங்கள் பக்கத்து எதிரி கம்பெனியான AEWக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன மகாபிரபு ரிகோஷிட்டை பற்றி தான். ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு என்ன ஒரு விதமான, அதாவது நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம டோனிகான் வந்து நம்ம ரிகோஷிட்டை ஒரு பெரிய லெவல் ரெஸ்லராக ஆக்கணும்னு சொல்லி எந்த ஒரு விருப்பமும் படல. அப்படி தான் அவரை பார்த்தீங்கன்னா ட்ரீட் பண்ணிருக்கிறாரு. ஸோ சுருக்கமாக சொன்னோன்னா அவரோட மொதல் மேட்ச்சில் அவரை தோக்க வச்சாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிளௌடியோ காஸ்டர் அப்படிங்கிறவர் கூட பார்த்தீங்கன்னா தோக்க வச்சாங்க. ஸோ இப்போ ஹேட் சிண்டிகேட், அதான் இப்போ நம்மளோட ஹேட் பிஸ்னஸ் டீம் அங்கே அப்படியே பேர மாற்றி போட்டிருக்காங்களா. ஸோ அவங்க கூட ஒரு மோசமான ஸ்டோரியில் என்ன பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்ம ரிகோஷிட்டை வந்து AEW வந்து அவரை ஒரு பெரிய ஸ்டார் ஆக்குறதுக்கு விருப்பப்படலையாம். ஸோ அவரை இங்கே இருந்தால் நம்ம WWEல இருந்தால் கூட ஸோ அவருக்குன்னு ஒரு சல்லி ஒரு தனி ஃபேன் பேஸ் இருந்துச்சு. ஸோ WWE அவரும் அப்படி ஒன்றும் மோசம் பண்ணல. ஸோ அவருக்கான வாய்ப்புகளாக கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. பட் ரிகோஷிட் தான் ஸோ இதெல்லாம் பத்தாது, நான் பெரிய லெவல் ரெஸ்லர் ஆகணும்னு சொல்லி போனாங்க. ஸோ அங்கே போனால் மொதல் மேட்ச்லேயே தோக்க வச்சானுங்க. இவரை போய் நான் என்னத்தை சொல்லன்னு தெரியல. அடுத்ததாக நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கிறோம் கோடி ரோட்ஸுக்கும் கெவின் ஓன்ஸுக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஃபியூடு நடந்துட்டு இருக்குன்னு. ஆனால் மறைமுகமாக இந்த ஸ்டோரி லைனில் ரேண்டி ஆர்டனா இருக்காரு, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுதான் நம்ம கோடி ரோட்ஸ் ரீசெண்ட் டைமில் நடந்த ஸ்மாக் டவுன்லயும் சொல்லியிருக்காரு. ஸோ நான் ஒன்றும் எனக்காண்டி ஒன்றும் அவங்க கூட ஃபைட் பண்ணல, என்னோட ஃப்ரெண்டான என்னோட மென்டாரான என் ரேண்டி ஆர்டனுக்காண்டி தான் உன் கூட ஃபைட் பண்ணுறேன், நீ அவனை இன்ஜுரி பண்ணி அனுப்பியிருக்கேன், அவனுக்கு ஒரு நியாயம் கேட்டு தான் நான் உன் கூட ஃபைட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. ஸோ கோடி வந்து நம்ம ரேண்டிக்காண்டி தான் ஃபைட் பண்ணுறாரு. பட் ரேண்டி எப்படி இன்ஜுரி ஆகி போனார்னா நம்ம கோடிக்காண்டி தான் போனார். கோடியை அட்டாக் பண்ணதுக்காண்டி தட்டி கேட்க போன ரேண்டி ஆர்டனை தான் நம்ம கெவின் ஓவன்ஸ் அடித்து அனுப்புனார். ஸோ மேபி வைப்பராக இருந்தாருன்னா ரிட்டர்ன் வர நேரம் ஸோ ஒன்னால தானே அவன் என்ன அடித்தான்னு சொல்லி மேபி ஒரு ஹீல் டர்ன் பண்ணால் தரமாக இருக்கும். ஸோ அதுக்கான ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. ஸோ அதை WWE எப்படி கொண்டு போகிறாங்கன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக நம்மளோட ஓபா ஃபெமி ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கேலுக்கும் நம்மளோட ஓபா ஃபெமிக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசியிருக்காரு. ஸோ நானும் ஷான் மைக்கேல்ஸாக ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம். ஸோ அவரோட பொசிஷனாக என்னோட பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஈக்குவலாக என் பொசிஷன் என்னமோ ஸோ அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா அவர் என்ன ட்ரீட் பண்ணுவார். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸு பேக் ஸ்டேஜில். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷான் மைக்கேல் நினச்சதுனால தான் நான் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி நான் இது பண்ணுறேன். ஸோ ஷான் மைக்கேல் அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் அவரை பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீட்டிங் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்கள். 1999ல் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக WWE SmackDown வந்து 2 hour ஷோவை பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ கடைசியாக கிட்டத்தட்ட 25 வருஷம் கழிச்சு 2024ல் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் வீக் நடந்த ஸ்மாக் டவுன் தான் பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த 2 hour show SmackDown. So இனி அடுத்த வாரம் நடக்கிற ஸ்மாக் டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 ஹவர் ஷோ தான். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற ஸ்மாக் டவுன் எல்லாமே 3 மணி நேரம் நீங்கள் பார்க்கலாம். சரி, யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய விதமான ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு. கோடி ரோட்ஸுக்கு தனி ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு. நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு அவரோட ஊலா ஃபாலா ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு. ஸோ ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியலை. ஸோ எந்த ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா அவரோட வேர்ல்டு டைட்டில் மேட்சை தோத்தாலும் ஸோ அவருக்குன்னு சொல்லி ஒரு ரீமேட்ச் உண்டு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் கடந்த ஒரு 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் அசிய அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருந்தார். ஆனால் அவருக்கான ரீமேட்ச் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ கோடி ரோட்ஸு பார்த்தீங்கன்னா அதுக்கு தயாராக இருக்கேன்லாம் சொல்லியிருந்தார். So part 2 match, part 3 மேட்சுக்கும் அதுக்கான டீசர்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் நடக்கலை. ஸோ இப்போ ரெண்டு பேரும் தனித்தனி ஸ்டோரி லைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ரீமேட்ச் இருக்குது. ஸோ ஆனால் அது எப்போன்னு தான் தெரில. கண்டிப்பாக ரெசில்மேனியாக்கு போகிறது தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கோடி ரோட்ஸ் அது வரைக்கும் சாம்பியன் ஆக போகிறான்னா ஸோ அது எனக்கு தெரில. பட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க தான் செய்யுது கண்டிப்பாக. ஆனால் இவங்களுக்கான ஒரு ரீமேட்ச் இருக்குது. அடுத்ததாக ஸ்போர்ட்ஸ் இல்லுஸ்ட்ரேட்டட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ரேங்கை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் ஸ்ட்ராங்கான ஸ்டைல்ஸ் மூவ்ஸாக யூஸ் பண்ண லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ சேர்ந்த மெர்சடை மோனைஸ் விசிஸ் ஹவுசிங் மேட்ச் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துக்கான ஒரு பெஸ்ட்டு மேட்ச்சில் செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்காங்க. நம்மளோட ட்ரூ மெக்கின்டயர் விசிஸ் சிஎம் பங்குக்கான மேட்ச்சுக்கு செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிளேஸை பிடிச்சிருக்கிறது நம்மளுடைய டேனியல் பிரையன் விசிஸ் will ஆஸ்ப்ரேக்கான மேட்ச் தான் இந்த வருஷத்துக்கான ஒரு பெஸ்ட்டு மேட்சை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க. அதாவது WWE பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டை இது பண்ணியிருக்காங்க. அதாவது WWEலே இந்த 2024லே நடந்த ஒரு பெஸ்ட்டு மூமெண்ட்னா அது ஜே ஊசோ அவர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது தான் இந்த வருஷத்துலேயே ரால நடந்த ஒரு பெஸ்ட் மூமெண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக WWEல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் நடக்க போகுது. பல பேர்த்தோட ஒரு ட்ரீம் மேட்ச் தான் குந்தர் விசஸ் சிஎம்முக்கான மேட்ச் இன்னைக்கு லைவ் இவெண்ட்டில் நடக்க போகுது. அதனால நம்ம டிவியில் பார்க்க முடியாது. ஆனால் இது மெயின் இவெண்ட்டில் நடக்கிற லெவலுக்கு ஒரு ஒர்த்தான மேட்ச் தான். அதை கொண்டு போய் இப்போ லைவ் இவெண்ட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இதில் இப்போ என்ன ஒரு ஃபேக்ட் தெரிஞ்சிருக்குன்னா நம்ம WWEல கிட்டத்தட்ட சிஎம் கூட லாஸ்ட்டு, அதாவது அவர் WWE விட்டு போயிருந்தார்ல, ஸோ அப்போ லாஸ்ட்டு டைமாக ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காக மேட்சுகளை ஃபைட் பண்ணியிருக்காருன்னா ஸோ அது 2013ல் நடந்த, ஸோ ஆமாம் 2013ல் நடந்த எலிமினேஷன் சாம்பரில் ராக்கு கூட தான் பார்த்தீங்கன்னா அவர் ஃபைட் பண்ணியிருந்தார் வேர்ல்டு சாம்பியனுக்காண்டி. கிட்டத்தட்ட 4334 நாள் கழித்து இன்னைக்கு நடக்கிற ஒரு லைவ் இவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் கூட மேட்ச் பண்ணுறாரு நம்மளோட சிஎம் பங்க். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நடந்த ஒரு ஏடபிள்யூல ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆடம் காம்லெட்டுங்கிற எட்ஜ் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ ரிட்டர்ன் வந்தது இல்லாமல் நம்மளுடைய டீன் அம்ப்ரோஸை பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்திருக்காரு. ஸோ இந்த பிக்கை பாருங்களேன். ஸோ கிட்டத்தட்ட ஷீல்டில் இருக்க எல்லாத்துக்குமே இந்த சேரை உடச்சி இந்த மூவ்ஸை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எட்ஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஷோய்க்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஏடபிள்யூக்கு உள்ள ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இது இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அதில் நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ரிங்கில் பார்த்தீங்கன்னா நான் ஃபைட் பண்ணதுக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. ஸோ என்ன ப்ரோ சொல்கிற? அப்போ அவர் ரிட்டர்ன் வந்தாச்சு, இதுக்கு மேலே மேட்ச் பண்ண வேண்டியதானா? ஸோ அது அவர் லெக் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கு அப்டேட் கிடைக்கல. ஸோ மேபி யாராவது ஏடபிள்யூ ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் சொல்லி விடுங்க. நான் ஏடபிள்யூ அவ்வளோ பார்க்க மாட்டேன். ஸோ இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நான் அதை சொல்லியிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட இனி அது அவர் டி நம்பர்ஸ் கூட ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் அவர் ஃபைட் பண்ணலாம். ஸோ நான் அவருக்கு ஒரே ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ ஏஜ் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க, உங்களுக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, ரொம்ப மேலே இருந்து குதிக்கன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே ரொம்ப இன்ஜுரி ஆயிராங்க. உங்களுக்கு 11 வருஷம் கரியர் பார்த்தீங்கன்னா போனது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரீசெண்ட் டைமில் நடந்த ஒரு லைவ் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரான்ச் உமன் அண்டு ஜே உசோ சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவ் ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரோடி கிங் இறந்தார்ல, ப்ரோடி லீ. ஸோ அவரும் பிரைவேட்டோட பசங்களுமான அந்த குழந்தைங்க, பிரைவேட்டோட குழந்தைங்களும் ப்ரோடி லீயோட குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே கூட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்கள செலிப்ரேட் பண்ண வச்சுருக்காங்க ஹீட் மூமெண்ட்டை வச்சு. அடுத்ததாக இப்போதைக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். எதை வச்சு சொல்ல போகிறேன்னா, ஸோ இப்போ ரெசில்மேனியா 41ல் என்னென்ன மேட்ச் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். கன்ஃபார்மாக நடக்கும்னு சொல்ல போகிறது கிடையாது. ஸோ இதுதான் இந்த ரூமராகவும் கிடச்சிருக்கு. ஸோ ஒரு 5 மேட்சஸை பார்த்தீங்கன்னா இதில் தெரிய வந்திருக்கு. இப்போ இருக்கிற ஸ்டோரி லைன் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அந்த ஸ்டோரியில் முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சது தான். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிற ஸ்டோரி லைனை வச்சு பார்க்கும்பொழுது ஒருவேளை இந்தந்த மேட்சஸ்லாம் நடந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி என்னென்ன மேட்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, இப்போ ஸ்டோரி லைன் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ரெசில்மேனியாவில் நடந்தனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறேன். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசஸ் ராக்குக்கான மேட்ச் மேக்ஸிமம் ஒருவேளை ரெசில்மேனியா 41ல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன ப்ரோனா, ஸோ ஆமாப்பா நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம கோடி ரோட்ஸுக்கும் ராக்குக்குமான ஸ்டோரி லைன் என்ன முடியவா செஞ்சிச்சு? முடியவே இல்லை. ஸோ ரசல்மேனியாவிலேருந்து தொடங்கி ஸோ அவங்க அந்த டைமில் நடந்த ஃபியூடெல்லாம் தெரியும். தரமாக பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கு தான் நம்ம கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுருக்காரு. ஸோ அது போக நம்ம கோடி எந்த விதமான ஒரு சில ரிவெஞ்சு கூட எடுக்கலை. ஸோ அவங்களுக்கான மேட்சஸும் பார்த்தீங்கன்னா நடக்கலை. ஸோ அதனால் மேக்ஸிமம் ராக் பார்த்தீங்கன்னா நம்ம ராக்குமே சொல்லியிருக்காரு, நான் கண்டிப்பாக வந்தோம்னா உன் டைட்டிலுக்காண்டியே வருவேன், உன்னை பழி வாங்கிறதுக்காண்டியே வருவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இவங்களுக்குமான ஸ்டோரின்னு முடியலை. மேபி பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அந்த ராயல் ரம்பிள் டைம்லேயே வந்தாருன்னா கூட நம்ம கோடி ரோட்ஸ் கூட ஒரு ஃபியூட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் கூட ரெசில்மேனியா 41ல் இவங்களுக்கான மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சொல்லிக்கிறேன், கன்ஃபார்மாக கிடையாது. ஸோ மேபி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல வரேன். அடுத்ததாக Roman Reigns versus Drew மெக்கின்டயருக்கான match WrestleMania 41ல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ப்ரோ இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையானா? ஸோ இருக்குது. ஏன்னா இப்போ ட்ரூ மெக்கின்டயர் மறைமுகமாக ரோமன் ரெயின்ஸ் கூட தான் ஃபியூட் பண்ணுறாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸ்க்கு யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்க? சாமி சேன், ஜே உசோ இந்த மாதிரி ரெஸ்லர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ரூ மெக்கின்டயர் அட்டாக் பண்ணி ஸோ ஒரு பயங்கரமான ஹீல் டவுன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் இப்போ ரோமன் அவரை கண்டுக்கிடல, அவர் ஊலா ஃபாலா வைக்காண்டி சோலா கிட்ட தான் போயிட்டு இருக்காரு. ஸோ ஆனாலும் ட்ரூ மெக்கின்டயர் ஒரு அட்டாக் பண்ணி எல்லாத்தையும் தள்ளிட்டு இருக்காரு. ஜிம்மி உசோவை அட்டாக் பண்ணுறாரு, நம்ம சாமி சேனை அட்டாக் பண்ணுறாரு, ஜே உசோவை அட்டாக் பண்ணுறாரு. ஸோ போகிற போக்கில் இனி கொஞ்சம் ஃபியூடு இன்னும் கொஞ்ச நாளையில் கண்டிப்பாக ரோமன் பக்கமாக வருவார். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கான ஃபியூடை கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு போய் ரெசில்மேனியா 41ல் வச்சா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த மேட்ச்சுக்கு நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவேன். ஏன்னா தரமான மேட்ச் கொடுப்பாங்க, ஃபியூட் வைஸ் நல்லாவே இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கான ஒரு ரெசில்மேனியா மேட்ச்சை 35 ரெசில்மேனியா 35ல நடந்திருக்கு. ஸோ அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான் வின் பண்ணார். ஸோ அதுக்கான ஒரு ரீமேட்சாக கூட இது நடக்கலாம். கண்டிப்பாக இந்த தடவை நடக்கிற நேரம் தரமாகவே கொடுப்பாங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச் நடந்தோன்னா நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவேன். பட் அந்த மேட்ச் நடக்க வாய்ப்பு, அதுவும் ரெசில்மேனியாவில் நடக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஸோ ஒரு 100க்கு ஒரு 50% கொடுத்துடுவேன். மீதி ஒரு 50% 25 25% பிரிக்க போகிறேன். ஸோ அந்த 25 ஒன்று நம்ம ராக்கு கூட மேட்ச் பண்ணுவார் ரோமன் ரெயின்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா சிஎம் கூட மேட்ச் பண்ணுவார் அப்படிங்கிற பேர் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸும் விசஸ் ஜான்சினாக்கான மேட்ச் ரெசில்மேனியா 41ல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடக்கிறது மேக்ஸிமம் ஒரு 100க்கு 70% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில அப்டேட் வந்திருக்கு, ஆனால் அந்த அப்டேட் மாறிக்கிட்டே இருக்குது. ஜான்சனோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச்சில் நிறைய பேர்த்தோட நேம் அடிப்படுது. ஸோ அதில் ஒரு ஆளாக நம்ம கோடியும் இருக்காரு. அதனால இதை ஒரு 70% நடக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரீம் மேட்ச் தான்ப்பா, செத்ராலன்ஸ் விசஸ் சிஎம் பங்குக்கான மேட்ச்சு ரெசில்மேனியா 41ல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் இது எல்லாத்துக்குமே பிடிச்சது தான். கண்டிப்பாக இதுவும் மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரா நெட்ஃப்ளிக்ஸில் செத்ராலன்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக போடலாம். அந்த மேட்ச்சில் என்னனாலும் நடக்கலாம், ஃபியூடு கூட ஸ்டார்ட் ஆகலாம் அதுலேருந்து. ஸோ இதனால அதை அப்படியே டெவலப் பண்ணி ரெசில்மேனியா 41ல் கொண்டு வைக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மேட்சை நம்ம ரெசில்மேனியா 41ல் தான் எதிர்பார்த்தோம். பட் WWE அதை கொஞ்சம் சீக்கிரமாக நடத்துகிறாங்க. ஸோ ஆனால் இப்போ என்ன நம்பிக்கை இல்லை, அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபியூடை ஸ்டார்ட் பண்ணி தான் விடுவாங்க. விட்டு கண்டிப்பாக இந்த மேட்ச் எனக்கு தெரிஞ்சு ரெசில்மேனியா 41ல் நடக்கிற லெவலுக்கு ஒருத்தான மேட்ச் தான், நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு 90% இந்த மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான ராயல் ரம்பிளில் யாரெல்லாம் கலந்துடுவான்னு சொல்லி ஒரு லீக்கேஜ் இதை பார்த்துருந்தோம். ஸோ அதேமாரி இந்த வீடியோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ உமன்ஸ்க்கான லிஸ்ட்டில் ஸோ நேம் கசிஞ்சிருக்கு. உமன் ராயல் ரம்பிளில் யாரெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ இது யாரோ லீக் பண்ணியிருக்கலாம். ஸோ இல்லைன்னா இது ஃபேக்காக இருக்கலாம். ஸோ இல்லைன்னா இது ஒரு ரூமராக கிடச்சிருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இது எப்படி சொல்லப்படுதுன்னா, இது ஒரு லீக்கேஜ்னு தான் சொல்லப்படுது. WWE இதை தான் பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ மேபி இது நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நான் முதல்ல சொல்லிக்கிடுறேன். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் தான் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கான அந்த ராயல் ரம்பிளில் சர்ப்ரைஸாக திறந்து வைப்பாங்களாம். ஸோ அவங்க ஃபஸ்ட்டு நம்பர் 1 கண்டென்சராக வருவாங்க. ஸோ அடுத்ததாக லைரா வல்கிரியா, அடுத்து கேரி செயின், ஸோ அடுத்ததாக செல்சியா கிரீன், அடுத்ததாக ரெக்கல் ராட்ரிகஸ், அடுத்ததாக பி ஃபேப், அடுத்ததாக பைப்பர் நிவின், ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சோய் ஸ்டாக், ஸோ அடுத்ததாக இயோ ஸ்கை, அடுத்ததாக ஜூலியா, அடுத்ததாக நட்டாலியா, அடுத்ததாக சலினா வகா, அடுத்ததாக பியாங்கா பெலர், ஆஸ்கா, சோனியா டெவில், ஜோர்டின் கிரேஸ், அடுத்ததாக சாய்ரா பஸ்ல, ஜேனா பிளாஸ்லர், நயோமி, மைக்கேல் ஜே, மிக்கி ஜேம்ஸ், ஸோ அடுத்ததாக டொக்கட்டாக்காய், லீ மார்கன், கர்மா, my Nile, மிச்சின், Charlotte Flair return ஆவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் இந்த வருஷத்துக்கான உமன் ராயல் ரம்பிளை வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக 26வது மெம்பராக பெய்லி, 27வது மெம்பராக கேண்டிஸ் லேரே, 28வதாக ஜேட் கார்கில். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் அடுத்து பியாங்கா இல்லை வேலர் டெவன் போர்ட் அப்படிங்கிறவங்க, அது யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அடுத்ததாக 30வது இடத்துல ஃபைனலி நம்மளுடைய அலெக்சா பிளஸ் ரிட்டர்ன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது இந்த நேரத்தை அன்னைக்கு இதுக்கு முன்னே மென்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் யாரெல்லாம் கலந்து விடுவா அப்படிங்கிறத இதுக்கு முன்ன ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு உமன்ஸுக்கான லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ இது கன்ஃபார்மாக யாரோ லீக் பண்ணியிருந்தா இது உண்மையாக இருந்திருக்கும். ஸோ ஆனால் இது அஃபிஷியலாகவும் வரல, ரூமராகவும் கிடச்சிருக்கு. ஸோ இதை எப்படி எடுத்துக்கிட்டேன்னு தெரில. மேபி இதை ராயல் ரம்பிள் வரைக்கும் பொறுத்திருந்து பார்த்தா தான் ஸோ இது லீக்கேஜா இல்லைன்னு புரிய வரும். ஸோ அடுத்ததாக 2025 Royal Rumble match, மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் மேட்ச்சில் யார் வின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இதுவும் கன்ஃபார்மாக கிடையாது, இவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு 9வது இடத்துல பிரான் பிரேக்கரோட நேம் இருக்குது. ஸோ 8வது இடத்துல செத் ஃப்ரீக்கன் ரோலன்ஸோட நேம் இருக்குது. ஸோ 7வது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜேவுஸோட நேம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் 6வது இடத்துல ரேண்டி ஆட்டனோட நேம் இருக்குது. 5வது இடத்துல ட்ரூ மேக்கிங் டேரோட நேம் இருக்குது. ஸோ 4வது இடத்துல ரோமன் ரெயின்ஸ், நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸோட நேம் இருக்குது. 3வது இடத்துல தி ராக்கோட நேம் இருக்குது. 2வது இடத்துல சினேஷன் லீடர் ஜான்சினாவோட நேம் இருக்குது. நம்பர் 1 இடத்துல சிஎம் பங்கோட நேம் இருக்குது. ஸோ இப்போ இவங்க 9 பேர்த்தோட நேம் தான் தெரிய வந்திருக்கு. 2025க்கான மென்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச் இவங்க தான் ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஒரு சின்ன அப்டேட்னு சொல்லிடலாம். ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கலாம். ஆனால் இவங்க 9 பேர் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிட்ட சந்தோஷ் ஜெபகுமாரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.